தெய்வீக ஒளி நிறைந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். இந்த மாதத்தில் உங்கள் ராசியில் கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றன, அவை உங்கள் வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும், எவை உங்களுக்கு சாதகமாக அமையும், எவற்றையெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும், பாதகமான பலன்களிலிருந்து தப்பிக்க என்ன செய்ய வேண்டும், சிறப்பான முன்னேற்றங்களை பெற என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் விரிவாக பார்க்க போகிறோம். மிதுனராசி அன்பர்களுக்கான இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே வீடியோவை முழுவதும் பாருங்கள். நீங்கள் முதன்முறையாக எங்கள் சேனலுக்கு வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிதுன ராசி புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில் மிருக சீரிசம் மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் அடங்கியுள்ளன. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக நிலைகள் அமைப்புகளால் ஏற்பட்டிருக்கும் சாதகம் என்ன, பாதகம் என்ன என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். மிதுனராசி அன்பர்கள் எப்போதுமே யார் மீதும் சற்றென்று ஒரு நம்பிக்கை கொள்ள மாட்டீங்கங்க. நீங்கள் ரொம்பவுமே சென்டிமெண்டானவர்களாக இருப்பீங்க. ஒருவர் உங்களிடம் பேச வரும்போதே அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பீங்கங்க. இருக்கின்ற சூழ்நிலைக்கு தகுந்தது போல உங்கள் குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீங்க. உங்களுடன் நெருங்கி ரொம்பவுமே நெருங்கி பழகியவர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய தயக்கம் காட்ட மாட்டீங்கங்க. யாருக்கும் அடிபணியாத தன்மை உங்களிடம் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை துல்லியமாக செயல்பட்டு அதற்கு சரியான நீதியை வழங்கக்கூடிய நபர்களாக மிதுன ராசி அன்பர்கள் இருப்பீர்கள். குறிப்பாக இந்த மிதுன ராசியில் இருப்பவர்கள் பம்பரம் போல சுழன்று சுழன்று வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. எப்போதுமே உங்களை சோம்பேறித்தனமாக பார்க்கவே முடியாதுங்க. ரொம்பவுமே சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரர்கள் என்று கூட சொல்லலாம். இந்த மிதுன ராசியில் இருக்கும் நீங்கள் பெரும்பாலும் யாருடைய தயவும் இல்லாமல் தனிமையாக வாழ வேண்டும் என்று நினைப்பீர்கள்ங்க. முக்கியமான விஷயம் என்னவென்றால் யாரிடமும் போய் உதவின்னு என்று கேட்டு நிற்க மாட்டீர்கள். அது உங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காதுங்க. அப்படிப்பட்ட நீங்கள் உங்களிடம் யாராவது உதவி என்று கேட்டு வந்தால் நின்றால் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே விட்டுவிட்டு அவர்களுக்கு ஓடி போய் உதவி செய்துவிட்டு வந்துதான் அடுத்த வேலையை செய்ய தொடங்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள்.
எப்போதுமே நம்ம மேல் ஒருவர் ஒரு மரியாதை வைத்திருந்தால் அது கடைசி வரைக்கும் அப்படியே இருக்க வேண்டும் என்பதற்காக செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்கங்க. உதவி கேட்க மட்டும்தான் தயக்கம் இருக்குமே தவிர உதவி செய்ய தயக்கமே இருக்காது. இந்த மிதுன ராசி அன்பர்கள் எல்லா விஷயத்திலுமே நிதானமாக செயல்படுவீங்க. எப்போதுமே விழிப்புணர்வோடும் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்கங்க. ஆனாலும் உங்களுக்குமே ஒரு சில விஷயங்கள் விஷயங்களில் பின்னடைவை கொடுத்திருக்கும். எல்லாருக்குமே எப்போதுமே நாம் நன்மை செய்கிறோம், ஆனால் நமக்கு வந்த நன்மைகள் கிடைக்கவில்லையே என்ற வருத்தம் மிதுன ராசியில் இருக்கும் பலரிடம் பார்க்க முடிகிறது. அதற்கு நீங்கள் என்ன செய்யலாம் என்று பார்த்தால், மிதுன ராசி அதிபதி புதன் பகவான் என்று சொன்னோம் இல்லையா? இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே புதன்கிழமையில் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வணங்கி வருவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வருங்க. உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுக்குமே தீர புதன்கிழமையில் பெருமாள் வழிபாடு எண்ணற்ற நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பொருளாதார ரீதியாகவும் நல்ல உயர்வு கிடைக்குங்க. குடும்ப ரீதியாக பார்த்தால் மனம் மகிழும்படியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். எப்போதும் சண்டை சச்சரவு என்று இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறுங்க. புதன்கிழமை பெருமாள் வழிபாடு மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும் வழிபாடாக இருக்கும். இந்த மாதத்தின் கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுத்திருக்கிறது என்பதை பார்க்கலாமா? மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அலட்சியமாக மட்டும் இருக்கவே கூடாதுங்க. உங்கள் வேலைகளை பொறுப்போடும் செய்து முடிக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். முடிந்தவரை நேரத்தை வீணாக்காமல் உங்களுக்கு வரும் நேர நேர காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மிதுனராசி அன்பர்கள் பெற முடியும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றால் திருப்பதி ஏழுமலையானுக்கு போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை மறக்காமல் பதிவிடவும் செய்யுங்கள். முடிந்தால் வருடத்திற்கு ஒரு முறையாவது மிது இந்த மிதுனராசி அன்பர்கள் புதன்கிழமையில் திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்வதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள்ங்க. உங்களால் எப்போ முடியுதோ அப்பொழுது நீங்கள் திருப்பதி சென்று பெருமாளின் பரிபூரண அருளையும் பெற்று வாருங்கள். மேலும் எல்லாவித நன்மைகளும் இதை செய்வதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான ஒரு விஷயம், மூன்றாம் நபரின் பேச்சை கண்மூடித்தனமாக நீங்கள் நம்பவே கூடாதுங்க. அது யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்படியும் ஒரு விதத்தில் ஒரு விஷயம் எப்படி நடக்கும் என்ற தீர்மானம் இருக்கும். அதிலிருந்து மாற்று கருத்து வருகிறது என்றால் நீங்கள் அதை யோசித்து செய்வதில் தவறே கிடையாது. அதே போல வீட்டு விஷயங்களை உங்கள் நபர்கள் நண்பர்களிடமோ வெளியாட்களிடமோ நீங்கள் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதுங்க. முடிந்த அளவுக்கு பகிர்ந்து கொள்ளாதீர்கள். திடீரென்று நீண்ட தூர பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வரும். அந்த மாதிரியான வாய்ப்புகள் வரும்போது கவனமாக இருக்க வேண்டும்.
உங்கள் கைப்பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டுங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய பணம், நகை, சொத்து இவை எல்லாமே ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். ஆடம்பர செலவுகள் மட்டும் இந்த மாதம் செய்யவே கூடாது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டுமென்றால் இந்த மாதம் வரக்கூடிய சனிக்கிழமையில் அனுமன் வழிபாடு செய்வதன் மூலமாக மன சஞ்சலங்கள் விலகும், மன தைரியம் அதிகரிக்குங்க. அனுமன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். மிதுன ராசியில் மிருக சீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் உள்ளன. கிரக நிலைகளை பார்த்தால் ராசியில் குருவும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சனியும் ராகுவும், லாபஸ்தானத்தில் சுக்கிரனும், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியனும் புதனும் பலம் வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதம் கிரக நிலைகள் அமைந்திருக்கிறது. இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் என்னவென்றால், நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று எந்த ஒரு வித்தியாசமும் பார்க்காமல் எல்லாரிடமும் நாசுக்காக நடந்து கொண்டு உங்கள் காரிய வெற்றிகளை திறமையாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் மிதுனராசி அன்பர்களே ஆவாங்க. இந்த மிதுன இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போதும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்க இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக முடிவெடுக்க வேண்டுங்க. இந்த மாதம் வரக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி மனதில் ஒரு தெளிவுகள் உண்டாகும். அதே போல உங்க முயற்சிகள் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்களை பெற முடியுங்க. வழக்கு விவகாரங்களுமே உங்களுக்கு சாதகமான போக்கில் இந்த மாதம் உண்டாகும். தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் என்று கேட்டால், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி பெறும் யோகத்தை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் இடமாற்றங்கள் வரலாம். உழைப்புகளும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக இருக்க போகுங்க. பணவரவு வேண்டுமானாலும் கொஞ்சம் தாமதப்படலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக ஆர்டர்களும் தொடர்பாக நீங்கள் கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாங்க. பங்குதாரர்களிடமிருந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாதம் உங்களை விட்டு நீங்கிவிடும். அரசாங்கத்தின் மூலம் அனுகூலமான வாய்ப்புகளும் வரும். அந்த வாய்ப்புகள் வரும்போது அது சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் நல்லது. பெண்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மனதில் புது தெளிவுகள் உண்டாகும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்களும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது ரொம்பவுமே நல்லதுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் உண்டாகும். எதிர்பாராத செலவுகளும் வரலாம். சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் தடைகள் தாமதங்கள் வரலாம். வீண் பயம் ஏற்பட்டு நீங்குங்க. ஏற்கனவே செய்த காரியத்திற்கான பலனை அடைய வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம்.
எச்சரிக்கையாக செயல்பட்டால் நன்மையை பெறலாங்க. கவனமாக இருங்கள். வெளிநாட்டு பயண வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். சிலருக்கு திடீர் வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். குடும்பத்துடன் நீங்கள் சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கூட வரலாங்க. இது போன்ற வாய்ப்புகள் வரும்போது அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது உங்களுக்கு குலதெய்வ வழிபாடாக இருந்தால் ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். வேலை விஷயமாக நீங்கள் திடீரென்று வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வரலாம். சிலருக்கு வெளியூர் பயணம் தொடர்ந்து உண்டாகும். எதிர்பாலினத்திடம் பழகும்போது மட்டும் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டுங்க. மனதில் புதுவித தெம்பும் பிறக்கும். மகிழ்ச்சிகளும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைப்பதற்கு கொஞ்சம் தாமதமாக ஆகலாம். கூடுதல் மதிப்பெண் பெற வேண்டுமென்றால் நீங்கள் அதிகமாக நேரம் எடுத்து படிப்பது நல்லதாக இருக்குங்க. பெரும்பாலும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை பார்த்தால் எல்லா விதத்திலுமே சாதகமான வாய்ப்புகள் பெறுவதற்கு நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி முயற்சி செய்தாலே பெற முடியும். மற்றபடி எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியுங்க. தேவையில்லாமல் வரக்கூடிய பஞ்சாயத்து, தேவையில்லாத வரக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் இவை எல்லாமே நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உங்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மற்றவர்களின் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முடிந்த அளவுக்கு நீங்கள் பேசி தீர்த்து கொள்வது நல்லதுங்க. மூன்றாவது நபர்களை நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே உள்ளே இழுக்காமல் இருப்பது நல்லது. உங்கள் குடும்ப விஷயமாக இருந்தாலும் மூன்றாவது நபர்களிடம் அதை சொல்லி நீங்கள் விளக்கம் பெற வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நீங்களாகவே குடும்பத்தில் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்தும் அனுசரித்து ஆலோசனை எடுத்து எந்த ஒரு விஷயத்திலும் செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியுங்க. மூன்றாவது நபரின் ஆலோசனை தேவையில்லை. உடல் ஆரோக்கியத்தில் மிதுனராசி அன்பர்கள் கவனமாக தான் இருக்க வேண்டும். உணவு கட்டுப்பாடும் இந்த மாதம் தேவைப்படுகிறது. இந்த மாதம் நீங்கள் திங்கட்கிழமையில் விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவது ரொம்பவுமே நல்லதுங்க. உங்கள் வேலையில் வரக்கூடிய தடைகள், தாமதங்கள் இவை எல்லாமே உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்பை விநாயகரின் அருளால் நீங்கள் பெற முடியும். அதே போல தினமுமே உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானை வழிபட்டு அன்றைய நாளை தொடங்குங்கள். கட்டாயமாக அன்றைய தினம் வரக்கூடிய அனைத்து கெடு பலன்களில் இருந்தும் விடுபடக்கூடிய வாய்ப்பை விநாயகர் பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக கொடுப்பார். அனைத்து விஷயத்திலுமே தைரியமாக செயல்படக்கூடிய ஆற்றலும் அறிவும் இவை எல்லாமே விநாயகரின் அருளால் உங்களுக்கு உண்டாகுங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சி வீடாக இருக்கிறார் என்று சொன்னோம் இல்லையா இந்த ராசிக்கு. அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் சிவ சிவபெருமான் வழிபாடும் முருகப்பெருமான் வழிபாடும் செய்வது நன்மைகளை கொடுக்குங்க. முருகப்பெருமானின் அருளால் அனைத்து வித பிரச்சனைகளும் தீர்ந்து நலமுடன் வாழ அதே போல இந்த மாதம் சீரும் சிறப்புமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்க நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முருகனின் அருளால் எல்லாவித நன்மைகளும் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழுங்கள். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் வீண் பேச்சால் மன வருத்தம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாங்க. வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி போவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். உறவினர்கள் நண்பர்களிடம் பழகும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களும் நன்மைகளும் உண்டாக இந்த வழிபாடுகளையும் ஆலோசனைகளையும் பின்பற்றுங்கள். மிதுனராசி அன்பர்களே, உங்கள் வாழ்வு சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.